Hi friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம Coimbatore oppanakara streetல லொக்கேட் ஆயிருக்கிற Pothysக்கு தாங்க வந்திருக்கோம். Pothysல இப்ப சம்மர் கலெக்ஷனா எக்கச்சக்கமான sarees வந்திருக்குங்க. விதவிதமான sarees வந்திருக்கு. அதுல உங்களுக்கு லோ பட்ஜெட்லயும் இருக்கு, ஹை பட்ஜெட்லயும் இருக்கு. Pothysஓட கலெக்ஷன் பத்தி நான் சொல்லவே வேணாம், உங்களுக்கே நல்லா தெரியும். ரொம்ப யூனிக்கான குவாலிட்டியான சூப்பரான sarees எக்கச்சக்கமா வந்திருக்கு. ஸோ டெய்லியுமே உங்களுக்கு நான் வீடியோஸ் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன், நீங்க பாக்குறீங்க அப்படின்னு நம்புறேன். நம்ம Pothysல இப்ப ஆடி தள்ளுபடி அமக்கலமா போயிட்டு இருக்குங்க. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் குமிஞ்சு கிடக்க. நம்ம ஆடிக்காக வந்த புது புது கலெக்ஷன்ஸ் தான் எல்லாமே. ஸோ கண்டிப்பா வந்து விசிட் பண்ணி பாருங்க. 10 to 50% வரைக்கும் நம்ம Pothysல நிறைய கலெக்ஷன்ஸ்க்கு ஆஃபர் கொடுக்குறாங்க. நம்ம இன்னைக்கு பார்க்க போறது நம்ம Pothysல இருக்க பாஸ்கெட் சாரி கலெக்ஷன் தாங்க பார்க்க போறோம். இப்ப பாஸ்கெட் சாரீஸ்ல நிறைய சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க. நிறைய புது புது கலெக்ஷன், அதுவும் எல்லாமே காம்போ ஆஃபர்ல போட்டிருக்காங்க. அதுதான் நம்ம பார்க்க போறோம். அது நான் ஒரு ஷார்ட்ஸா உங்களுக்கு சீக்கிரமா போடுறேன். எல்லா சாரீஸும் ஒட்டுக்கா காட்டுற மாதிரி உங்களுக்கு நான் ஷார்ட்ஸா போடுறேன். கண்டிப்பா அதையும் பாருங்க. இப்ப நம்ம Buy 1 Get 1ல இருக்கிற காம்போ ஆஃபர்ல செம்ம பியூட்டிஃபுல்லான என்னோட ஃபேவரட்டான சாரி பார்க்கலாம் வாங்க. நம்ம இன்னைக்கு பார்க்க போற இந்த சாரீஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷனல் வேர் சாரீஸுங்க. ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும். ஃபங்க்ஷனல் வேர் ஒரு ஆஃபீஸ் வேர் கூட நம்ம யூஸ் பண்ணலாம். பட் பார்க்க நல்ல அழகான டிசைன்ல ரொம்ப யூனிக்கான காம்பினேஷன்ல அழகா குட்டியா ஜரி வச்ச மாதிரி பியூட்டிஃபுல்லான சாரீஸ் பார்க்க போறோம். சோ இது பாத்தீங்கன்னா ஒரு சில்க் மிக்சிங்ல தான் இருக்க போகுது. காட்டன் அண்ட் சில்க் மிக்சிங்ல இருக்கிற ஒரு சாரி தான். ஆல்மோஸ்ட் ஒரு டோலா சில்க் டைப்ல இருக்கு. சோ ஃபர்ஸ்ட் நம்ம பாக்குறது இந்த கிரீன் கலர் சாரி செம்மையா இருக்கு பாருங்க. சோ இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 1300 ருபீஸுங்க. காம்போ offer 1+1 வரும். ஸோ நீங்க Buy 1 Get 1லாம் வாங்கிக்கலாம். இல்ல அப்படி எனக்கு ஒண்ணு போதும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒண்ணு வாங்கிட்டு பாதி பிரைஸ் கொடுக்கலாம். ஸோ அதோட பாடி டிசைன் பாருங்களேன், ரொம்ப யூனிக்கா இருக்குங்க. யூஸ்வலா இருக்கிற பேட்டர்ன் இல்லாம ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு ஜியாமெட்ரிக்கல் பேட்டர்ன் போட்டிருக்கு. இதுதான் உங்களுக்கு பல்லுவா வரும். பிளவுஸுமே பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்டான ஒரு பிளவுஸுங்க. நம்ம Pothysஓட ஸ்பெஷாலிட்டியே பாத்தீங்கன்னா ஒரு சாரி மாதிரி இன்னொரு சாரி இருக்காதுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப யூனிக்கான டிசைன்ல பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன் வச்சிருப்பாங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னா இங்க எப்பவுமே ஒரு கூட்டம் இருந்துட்டே இருக்கும். அதுல இப்ப காம்போ ஆஃபர் போட்டிருக்காங்க. ஆடி ஆஃபர்ல கேட்க வேணும், செம்ம கூட்டங்க, செம்ம அழகா இருந்தது. அடுத்தது இந்த ப்ளூ கலர் பாருங்களேன். இந்த பாஸ்கெட்ல இருக்க அவ்வளோ சாரீஸுமே அழகா இருந்தது. பட் என்னால எல்லாமே எடுத்து காட்ட முடியல, முடிஞ்ச வரைக்கும் காமிச்சிருக்கேன். இது பாருங்க, ப்ளூ கலர் சாரி, செம்ம பியூட்டிஃபுல்லான சாரி. இதுவும் பாத்தீங்கன்னா Buy 1 Get 1ல 1300க்கான கலெக்ஷன் தான். ரொம்ப அழகான ஒரு நல்ல ப்ளூல கிரீன் கலர் பார்டர் வச்ச மாதிரி, ஒரு பட்டு பார்டர் வச்ச மாதிரி, ஒரு சில்க் பார்டர் செம்ம அழகா இருக்குங்க. இதுவுமே பாத்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன். இதுதான் உங்களுக்கு பல்லுவா வரும். இதுக்கு முன்னாடி நீங்க பாத்திருப்பீங்க, அதுதான் உங்களுக்கு பிளவுஸா வருங்க. செம்ம அழகா இருக்கு. இதுதான் பிளவுஸுங்க பாருங்க. சான்ஸே இல்லைங்க. ஒன்னொன்னு ஒரு ஒரு டிசைன்ல கொடுத்துருக்காங்க. பல்லு ஒரு டிசைன், பிளவுஸ் ஒரு டிசைன். யோசிச்சு பாருங்களேன், இதை வேர் பண்ணா எவ்வளவு அழகா இருக்கணும். பார்த்தாவே நல்ல ரிச்சா தெரிஞ்சுதுங்க. நிஜமாவே இந்த சாரீஸ் எல்லாமே எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்துச்சு. நானே கண்டிப்பா இங்க வாங்கணும் அப்படின்னு பிளான் பண்ணி வச்சிருக்கேன்.
அதுவும் எல்லாமே பாத்தீங்கன்னா கலர்ஸ் ஆகட்டும், டிசைன்ஸ் ஆகட்டும், எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கான ஒரு காம்பினேஷன்ல ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான சாரீங்க. ஸோ பாருங்களேன், அடுத்தது நான் பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காமிக்க போறேன். எல்லாருக்கும் ஃபேவரட்டான பிளாக். யோசிச்சு பாருங்களேன், சான்ஸே இல்லை. ஒரு செக்டு பேட்டர்ன்ல உங்களுக்கு அழகா ஃபிளாரல் ஒர்க் மாதிரி நான் எடுத்து பார்க்கக்கூடிய பக்கத்துல ஒருத்தவங்க பாத்தீங்கன்னா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி அவங்க எடுக்கிறாங்கன்னு சொல்லி அப்படியே அவங்க பிரிக்கும் போது நான் அப்படியே காமிச்சிருக்கேன். இங்க பாருங்க, செம்ம அழகா இருக்குங்க, பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்களேன். இது பாத்தீங்கன்னா நல்லா செக்டு பேட்டர்ன் உங்களுக்கு இதான் பல்லுவா வரும். பாடி ஃபுல்லாவே செக்டு பேட்டர்ன்ல ஃபிளாரல் ஒர்க் அழகா ஜரி ஒர்க் பண்ண மாதிரி ரொம்ப ரொம்ப அழகா இருந்துச்சுங்க சாரி. சான்ஸே இல்லாத சாரிங்க இது எல்லாமே. அடுத்தது பிளவுஸ் பாத்தீங்கன்னாலும் ரொம்ப டிஃப்ரெண்டா இருந்ததுங்க, பாக்கிறதுக்கு ரொம்ப அழகா இருந்துச்சு. ஸோ பாருங்க, நான் காட்டுறேன் பாருங்க. ஸோ இந்த ஃபிளாரல் ஒர்க் மாதிரி இருக்கு இல்லையா, இதுதான் உங்களுக்கு பிளவுஸா வரும். ஸோ யோசிச்சு பாருங்களேன், இந்த சாரி எல்லாம் வேர் பண்ணா ரொம்ப ரிச் அண்ட் ராயலான ஒரு சாரீங்க எல்லாமே. இன்னைக்கு காட்ட சாரி எல்லாமே பாத்தீங்கன்னா பாக்கிறதுக்கு மட்டும் இல்ல, வேர் பண்ணாலும் நல்லா ராயல் லுக் வரும். அந்த மாதிரி ஒரு சாரி செம சூப்பரா இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது இந்த சாரி தான். இது பாத்தீங்கன்னா நல்ல ஒரு கிரே, டார்க் கிரேல பாத்தீங்கன்னா இந்த சாரி. இதுவுமே பாத்தீங்கன்னா பாடி பேட்டர்ன்ல ரொம்ப டிஃப்ரெண்டா யூனிக்கா கொடுத்துருக்காங்க. செம்ம அழகா இருக்கு. டபுள் சைட்ல உங்களுக்கு ஜரி ஒர்க் இருக்கிற மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான சாரி தான். ஸோ இதோட ப்ரைஸும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு சாரி 1300. ஜஸ்ட் நான் வந்து இந்த பாஸ்கெட்ல இருக்க முக்காவாசி உங்களுக்கு 1300 காம்போ ஆஃபர்ல ஜஸ்ட் உங்களுக்கு அப்பப்போ உங்களுக்கு ரிமைண்டருக்காக நான் காமிச்சிட்டு இருக்கேன். அடுத்தது அழகான ஜீன்ஸ் ப்ளூல செம பியூட்டிஃபுல்லான இந்த சாரி. இது கூட எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருந்தது. பார்க்க அப்படியே பளிச்சுன்னு இருந்தது. அதே மாதிரி நல்ல ஒரு ரிச் லுக்ல ரொம்ப அழகா இருந்ததுங்க. ப்ளூ நார்மலாவே எல்லாருக்கும் ஒரு சூட்டபிளான கலர் இல்லையா, அதனால நல்லா நேவி ப்ளூ, அந்த டார்க் ப்ளூ, அந்த மாதிரி ஒரு ப்ளூல அழகான பாடி டிசைன்ல செம்ம பியூட்டிஃபுல்லா இருக்கு. ஸோ இதுதான் உங்களுக்கு பல்லுவா வரும். பல்லு பாருங்க, ஃபுல்லா டிஃப்ரெண்டான ஒரு ஒரு பல்லு கொடுத்துருக்காங்க. பிளவுஸும் பாத்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்டா யூனிக்கா இருக்கும். இதுதான் அங்க பிளவுஸா வரும். செம்மையா இருக்குல்ல, சான்ஸே இல்லைங்க. இந்த சாரியில பொறுத்த வரைக்கும் எல்லா கலருமே அழகா இருந்துச்சு. ரொம்ப பியூட்டிஃபுல்லான சாரீங்க. ஸோ இந்த சாரியோட பிரைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு சாரி வாங்கினா 1300 வரும். அதுவே நீங்க ஒரு சாரி வாங்கும் போது உங்களுக்கு பாதி பிரைஸ் கொடுத்து நீங்க வாங்கிக்கலாம். சோ நீங்களே யோசிச்சு பாருங்களேன். சோ நீங்க சிங்கிளா வாங்கும் போது வெறும் 650 ரூபாய் மட்டும் தாங்க வருது. பட் 650க்கு நிஜமா சூப்பரான ஒரு கலெக்ஷன் அப்படின்னு சொல்லுவேன். தாராளமா கண்ணை மூடிட்டு நீங்க வாங்கலாம். அடுத்து நீங்க பாக்குறது சாக்லேட் பிரவுன் கலர்ல பியூட்டிஃபுல்லான இந்த சாரி ரொம்ப ரொம்ப அழகா இருந்தது. இதுல எல்லா கலர்ஸுமே அழகா இருக்குங்க. கண்ணை மூடிட்டு நான் சொன்ன மாதிரி கண்ணை மூடிட்டு இந்த பாஸ்கெட்ல கை விட்டு நீங்க எது வேணாலும் எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு அழகா இருந்துச்சு. இதுதான் உங்களுக்கு பல்லுவா வரும். சோ எல்லா சாரீஸுமே பாத்தீங்கன்னா கலர்லாம் சான்ஸ்லெஸ் கலரா இருந்தது. ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு கலர், யூஸ்வலா நம்ம வேர் பண்றது இல்லாம ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாவே இருந்தது. சோ இதுல பாத்தீங்கன்னா பிளவுஸும் ரொம்ப டிஃப்ரெண்டா இருந்ததுங்க. நல்லா இருந்துச்சுங்க சாரி, நிஜமாவே சூப்பரா இருக்கு. நல்ல பிளெக்சிபிளா இருக்கு. முக்கியமா ரொம்ப மொட மொடன்னு ஒரு காட்டன் டைப்ல இல்லாம ரொம்ப பிளெக்சிபிளா இருக்கிறதுனால இந்த டைப் சாரி வந்து எல்லாருக்குமே சூட்டபிளா இருக்குங்க. பெரியவங்களுக்காகட்டும், middle age women or old, கொஞ்சம் எல்டர்லி பீப்புள் எல்லாத்துக்குமே வந்து கண்டிப்பா ரொம்ப சூட்டபிளா இருக்கும். நல்லா ப்ளீட் பண்றதுக்கும் வரும். அதே மாதிரி வழுக்கி கீழே விழுகாத அளவுக்கு கொஞ்சம் ஸ்டிஃப்னஸும் இருந்தது ஷோல்டர்ல போட்டா. ஸோ ரொம்பவே அழகா இருக்கும். கம்ஃபர்டபுளான ஒரு வேர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ தாராளமா ஒரு ஃபங்க்ஷனுக்கே வேர் பண்ணிக்கலாம். நிறைய கலெக்ஷன் இருக்கு. இங்க பாருங்க, எவ்வளவு அப்படியே பஞ்சா நான் எடுத்துட்டேன். அடுத்தது பாருங்க, அழகான ஜீன்ஸ் ப்ளூ வித் ஒரு மாதிரி பீச் கலர்ல அழகா இருக்குங்க. எல்லாமே ரெண்டு சாரி 1300, ஒண்ணு வாங்குனீங்கன்னா 650க்கு வாங்கிக்கலாம். செம்ம அழகா இருக்கு பாருங்களேன், சான்ஸ் இல்லை. இனி ஜஸ்ட் நான் வந்து லைட்டா ஓபன் பண்ணி மட்டும் காட்டுறேன். ஏன்னா கொஞ்சமா ஓபன் பண்ணி காட்டும் போது தான் என்னால வந்து உங்களுக்கு நிறைய சாரீஸ் காட்ட முடியும். ஓவரா ஓபன் பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன், இப்போதைக்கு நான் சாரீஸ் காட்டவே முடியாது. ஒரு 4 சாரிலேயே முடிஞ்சிரும். அப்புறம் நீங்க என்ன திட்டுவீங்க, வெறும் 4 சாரிக்கு இவ்வளவு டைம் எடுத்துக்கிறியா அப்படி இப்படின்னு கேட்பீங்க கமெண்ட்ல. அதனால ஜஸ்ட் உங்களுக்கு வந்து ஜஸ்ட் ஓபன் பண்ணி காமிக்கிறேன். எனிவே நீங்க வந்து Pothys விசிட் பண்ணி பாருங்க. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு. இது மட்டும் இல்ல, இன்னும் நிறைய பாஸ்கெட் சாரிலேயே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன் இருக்கு. நான் டெய்லி ஒன்னொன்னா அப்லோட் பண்றேன். ஸோ என்னோட சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்னோட இன்ஸ்டா பேஜையும் ஃபாலோ பண்ணுங்க. அதுலயே நான் ஷார்ட்ஸாவும் போடுவேன். ஸோ ரொம்ப யூனிக்கா டிஃப்ரெண்டா நீங்க சாரி வாங்கணும்னா கண்டிப்பா நீங்க வர வேண்டிய இடம் கண்டிப்பா Pothys தாங்க. வந்து பாருங்க, வாங்காம போக மாட்டீங்க. அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அமேசிங்கா இருக்கும். அதுக்கு நானே கேரண்டி சொல்லுவேன். ஏன்னா நான் வந்து டைரக்டா போய் விசிட் பண்ணி அதை டச் அண்ட் ஃபீல் பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு நான் இதை சொல்றேன். ஸோ கண்டிப்பா வந்து நீங்க Pothys விசிட் பண்ணி பாருங்க. ஸோ இப்போ ஆடி ஆஃபர்ல பாத்தீங்கன்னா 10%ல இருந்து 50% வரைக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாம் அதிரடியா ஆஃபர் கொடுக்குறாங்க. ஒரு ஒரு சாரியில பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஆஃபர் இருக்கும். எல்லாத்துக்குமே நான் 50% சொல்ல வரல. ஒரு ஒரு கலெக்ஷனுக்கும் ஒரு ஒரு மாதிரி ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கான ஷார்ட்ஸ் நான் சீக்கிரமாவே போடுவேன். நீங்க வந்து என்னோட சேனலை ஃபாலோ பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு தெரிய வரும். ஸோ இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன். 50% ஆஃபர்ல ஒர்க் சாரீங்க, சான்ஸே இல்ல, வெறும் 275 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. சூப்பரா இருந்ததுங்க. ஜார்ஜெட் சாரியில பாத்தீங்கன்னா நல்ல ஒர்க் உள்ள லேஸ் பார்டர் வச்ச சாரி. அதெல்லாம் பாத்தீங்கன்னா நிஜமாவே நார்மல் டைம்ல வாங்கும்போது ரொம்ப எக்ஸ்பென்சிவா வாங்கியிருப்போம். பட் இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு 50% ஆஃபர்ல அதுவும் வெறும் 275 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க போது நிஜமா ஆச்சரியமா இருந்தது. நீங்க இன்னும் பார்க்கலன்னா என்னோட ஷார்ட்ஸ்ல செக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ அதெல்லாம் வாங்கி நீங்க வேர் பண்ணாலும் பண்ணலாம். இல்ல உங்க குழந்தைங்களுக்கு ஒரு ஃப்ராக்கோ ஒரு லெஹங்கா இல்ல டீனேஜ் கேர்ள்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு சல்வார் எது வேணாலும் ஸ்டிச் பண்ணலாம். ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. கண்டிப்பா இந்த ஆஃபரை அவைல் பண்ணிக்கோங்க. ஸோ வித்யாங்கிற நம்ம சப்ஸ்கிரைபர் அடிக்கடி நம்ம எந்த சாரீஸ் எல்லாம் எந்த ஃப்ளோர்ல இருந்து பாக்குறீங்கன்னு கொஞ்சம் மென்ஷன் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ இன்னைக்கு நான் மென்ஷன் பண்றேன். கிரவுண்ட் ஃப்ளோர்ல பாஸ்கெட் சாரி கலெக்ஷன் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த பாஸ்கெட்ல இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா காம்போ ஆஃபர்ல இருக்கிற 1300 காம்போ ஆஃபர்ல இருக்க சாரி தான். இது மாதிரி ஒரு ஒரு பாஸ்கெட்ல ஒரு ஒரு ரேட்ல வச்சிருக்காங்க. ஸோ இனி அடுத்த வரப்போற வீடியோஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா உங்களுக்கு வெறும் 250 ரூபா 300 ரூபாய்க்குலாம் கூட நான் சாரீஸ் எல்லாம் காட்ட போறேன். அதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா நீங்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி என்னோட இன்ஸ்டா பேஜ் அண்ட் ஷார்ட்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு அது தெரிய வரும். ஸோ இப்போ நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. ஹோப் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான மறக்காம கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணீங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். Thanks for வாட்சிங். See you next video. Bye bye.